நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என எல்லாம் வல்ல எம்பெருமானின் பாதங்களை பணிந்து Channel five Bhakti அன்பர்களுக்கு முக்தி தரும் பக்தி நிகழ்வில் நான் உங்கள் தகடூர் தமிழன். முக்தி தரும் பக்தி என்கிற நிகழ்வில் தொடர்ந்து அடியார் பெருமக்களின் வரலாறுகளை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். தன்னுடைய பக்தியினால் முக்தி என்கிற நிலையை அடைந்த அடியார் பெருமக்களின் வரலாறுகளை ஏன் நாம் இன்றைக்கு தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், எப்படி பக்தி செலுத்த வேண்டும், இப்படியும் பக்தி செலுத்தலாம் என்பதற்கு ஒரு உதாரணமாக, உதாரண கர்த்தாக்களாக வாழ்ந்தவர்கள் இந்த அடியார் பெருமக்கள். அப்படி அந்த வகையில் வீரம், ஆஹ் முதல்ல நான் சொன்ன மாதிரி தமிழர்களுக்கு காதலும் வீரமும் கருவில் வளர்ந்ததுன்னு சொல்லுவாங்க. அப்ப வீரத்தாலேயே ஒரு போர் வீரனாக இருந்த ஒருவர் இறைவன் மீது அந்த போர் தொழில் செய்து அந்த போர் தொழிலால் வரக்கூடிய பணத்தை இறைவனுக்கு, ஆலயங்களுக்கு கொடுத்து இறைவனின் சேவைகளை செய்து இறைவனின் பாதத்தை அடைந்தவர்தான் இந்த munaiyaduvar nayanar என்கிற நாயன்மார். அவருடைய வரலாற்றை நாம் முழுமையாக தெரிந்து கொள்ளப் போகிறோம். sundaramoorthy nayanar அவர்கள் சொல்லுகிற பொழுது சொல்கிறார், வேல் நம்பி முனையடுவார்க்கும் அடியேன்னு சொல்கிறார். வேல் நம்பின்னு சொல்றாரு. ஏன் அப்படின்னா, இந்த வீரத்துக்கு மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக வள்ளுவன் சொல்வார். ஒரு குறளை பதிவு செய்கிறார். கைவேல் களிற்றொடு போக்கி வருபவன் மெய்வேல் பரியான் நகும் என்கிறார். ஒரு வீரன், சிறந்த வீரன்கிறவன் யார் அப்படின்னா, கையில இருந்த வேலை களிறு அப்படின்னா யானை, அந்த யானை மேல எஞ்சிருவானா. வேற ஒரு வேல் தான் இருக்குது, உன்னை எஞ்சிட்டான், வேற எந்த வேலும் கிடையாது. ஆனால் அவன் தன் உடம்பில் குத்தி இருக்கும் வேலை பார்த்து சந்தோஷப்படுவானா, தா இங்க ஒரு வேல் இருக்கு, எடுத்து நம்ம அதை குத்தலாம் அப்படின்னு. அப்போ ஒரு வீரனுக்கு இந்த படக்கூடிய காயங்கள் எல்லாம் ஒரு பெரிதே கிடையாது. கைவேல் களிற்றோடு போக்கி வருபவன் மெய் வேல், உடம்பில் இருக்கக்கூடிய வேல் பரியான் நகும், சிரிப்பான் என்று சொல்கிறார். அப்படிப்பட்ட ஒரு வீரன் தான் வாழ்வித்தியிலும் வீழ்வித்தியிலும் ஒரு சிறந்த வீரன் தான் முனையடுவார் என்கிற வீரன். இவர் பல பேருக்கு இந்த பயிற்சியை கொடுக்கிறார். இந்த பயிற்சியை கொடுப்பதன் மூலம் வரக்கூடிய பணத்தை இறைவனுக்கு, இறைவ இறை கைங்கரியத்துக்கு காசு கொடுப்பாராம்மா. இப்போ கோயில் கட்டலையா, கும்பாபிஷேகம் செய்யலையா, அந்த கோவில்களுக்கு என்ன முடியுதோ அது கொடுத்து செய்வாராம். இப்படி வீரர்கள் அப்படிங்கிறவங்க நமக்கு வந்து பஞ்சமே கிடையாதுங்க. வீரர்களை நம்ம வரலாறு சுமந்து கொண்டே தான் வருகிறது. ஆனால் அந்த வீரம், அந்த போர், அதை வச்சு இறைவனை அடைந்தவர் தான் இவர்.
இப்போ கம்பராமாயணம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே எவ்வளவு போர்க்காட்சிகள் இருக்கிறது. இந்த கைவேல் களிற்றோடு போக்கி வருபவன் மெய்வேல் ப பரியானகும்னு வள்ளுவர் சொன்ன மாதிரியே indhrajit, ராவணனுடைய பையன், அவ்வளவு பெரிய வீரன் என்று கம்பன் தூக்கி பிடிக்கிறான். indhrajit ஆஹ் எவ்வளவு பெரிய ஒரு வீரன். தன் உடம்பு எல்லாம், தன் அம்பரா துணியில் இருக்கக்கூடிய எல்லா அம்புகளும் தீந்து போனது பிறகு கூட தன் உடம்பில் அவ்வளவு அம்புகள் குத்தி கிடஞ்சாம். அந்த அம்புகளை பீத்து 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 எடுத்து எடுத்து லக்குவனின் மீது விட்டான். அதை லக்குவனே பாராட்டுற மாதிரி சொல்கிறாருங்க கம்பன். அவ்வளோ தன்னுடைய உடம்பில் இருக்கிற தன் உடம்பையே அம்பரா துணியாக மாற்றிய வீரனாக indhrajit இருந்தான் என்று ஒரு காட்சியை படைக்கிறார். தன்னுடைய அந்த இருக்கக்கூடிய வேல்களெல்லாம் போனப்ப கூட அந்த ஒரு தன்னந்தனியாக நின்றால் கூட ஒரு போர் செய்ய வேண்டும் என்கிற அறத்தோடு வாழ்கிறார்கள் பத்தியா, அவர்கள்தான் இந்த போர் அறம் கற்ற தமிழர்கள். அப்படி போர் அறத்தில் மாறாமல் வாழ்ந்தவர் முனையடுவார். இந்த போர் அறத்துல ஒருபோதும் கூட அவர் சாய்ந்ததே கிடையாது. மல்யுத்தம் கற்றுக் கொடுப்பாரு, அதே மாதிரி குதிரை வாள் என்று எல்லா விதமான செயல்களையும் கற்றுக் கொடுப்பார். ஒவ்வொரு வரலாறு ஒவ்வொரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்கிறது. ஒருவர் வந்து சந்தனக்கட்டை தேய்ச்சி இறைவனை அடைந்தார், ஒருவர் வந்து கண்ணை அப்பி இறைவனை அடைந்தார், ஒருவர் வந்து கல்லை போட்டு இறைவனை அடைந்தார் பூஜித்து. ilayankudi maranar வந்து அன்னதானம் போட்டே இறைவனை அடைந்தவர். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஒவ்வொரு ஒவ்வொருவரும் ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவர்கள் அல்ல என்பதனை பக்தியில் காட்டியவர்கள், பக்தியால் முக்தி நிலையை அடைந்தவர்கள். அப்போ அந்த பணம் அப்படிங்கிறது வந்தால் கூட தர்மத்தின் வழியில் தான் சம்பாதிப்பாராம் அந்த பணத்தை, அதர்ம வழியில் சம்பாதிக்க மாட்டாராம். போர் செஞ்சு அந்த போர்ல வர காசை அடுத்தவங்களது திருடாமல், அடுத்தவர்கள் பொருளை களவாடாமல், அடுத்தவர்கள் பொருளுக்கு ஆசைப்படாமல், தான் கிட்ட இருக்கிற பொருளை, தான் சம்பாதித்த பொருளை இறைவனுக்காக செயல்படுத்தவர். இப்போ புறநானூற்று தாய் சொல்ல சொல்லவா, புறநானூற்று தாய் அப்படிங்கிற ஒரு நம்மளுடைய மரபு இருந்ததல்லவா. புறநானூற்று தாய் என்ன செய்தாலாம், தன்னுடைய மகன் தன்னுடைய கணவன் எல்லாருமே இறந்து போன பிறகு கூட ஒரு குழந்தையாக இருந்தாலும் வீட்டுக்கு ஒரு வீரன் என்று அனுப்ப வேண்டும். அன்றைக்கு ஒரு குழந்தைக்கு கூட அந்த வாழும் வாள் வித்தையோடு வாளும் வேலும் கையில் கொடுத்து போருக்கு அனுப்பியவர்கள் நம்முடைய தமிழர்கள். அவ்வளவு வீரம் செறிந்தவர்கள். அந்த வீரத்தில் விளைந்த பொருளால் அன்பு செலுத்தி பக்தி என்கிற நிலையை அடைந்து முக்தி நிலையை அடைந்தவர் தான் இந்த அடியார் பெருமக்கள். எவ்வளவு பெரிய வீரர்! அப்படி அப்படிப்பட்ட ஒரு வீரரை பற்றி அழகாக சேக்கிழார் பெருமான் இப்படி சொல்கிறார். யாவர் எனினும் இகல் எறிந்தே ஈசன் அடியார்க்கு தமக்கு இன்பம் மேவ அளிக்கும் முனையடுவார் விரைவ பூங்கமல கழல் வணங்கி தேவர் பெருமான் சைவ நெறி விளங்க செங்கோல் முறை புரியும் காவல் பூண்ட களர்ச்சிங்க தெண்டின் நிலைமை கட்டுரைப்பாம் அப்படி சொல்கிறார். அந்த நிலைக்கு வந்து வந்தவராக இருக்கிறார். இவர் எந்த நாட்டில்? சோழவள நாட்டில் வேளாளர் குலத்திலே பிறக்கிறார். வேளாளர் குலத்திலே பிறந்தால் இன்றைக்கு எப்படி உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்கிறார் வள்ளுவர். உழுதொழிலை உழுதொழிலை தன்னுடைய குலத்தொழிலாக செய்து கொண்டு சண்டை காட்சிகளை கற்றுக் கொடுத்து கொண்டு அந்த வேளாண்மை, அந்த போராட்டம், அந்த போர் எல்லா முறைகளிலும் சண்டையிட்டு அதன் வரக்கூடிய அதன் பொருட்டு வரக்கூடிய அறத்தின் பால் ஈர்ப்பதே பொருள். உண்மையான பொருள் எதுங்க? பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லைன்னு சொல்கிறார் அல்லவா வள்ளுவர். அந்த பொருள் நிலையாமையை தெரிஞ்சுக்கிட்டு அந்த பொருள் இவ்வுலகத்தில் வாழ்வதற்கு தேவை. ஆனால் அந்த பொருளின் வழியில் அருளை செலுத்தி அவ்வுலகத்தில், அந்த இறைவன் உலகத்தில் அடியார் பெருமக்களில் ஒருவராக மாறியவர் முனையடுவார். இப்போ முனையடுவார் நாயனாரின் வரலாற்றிலிருந்து இது ஒரு சிறிய வரலாறு தான், மிக நீண்ட வரலாறு கிடையாது, ஒரு சிறிய வரலாறு. அந்த சிறிய வரலாறிலிருந்து நாம் எதை எடுத்துக்கொள்ள வேண்டும்? ஒரு பழம் இருக்கிறது என்று சொன்னால், இப்ப குமளிப்பழம், குமளிப்பழம் என்றால் உங்களுக்கு புரியும் மாதிரி சொன்னா ஆப்பிள் பழம். இந்த ஆப்பிள் பழத்தை வந்து ஜூஸ் போட்டு கொடுத்தோம்னா அந்த ஆப்பிள் பழம் ஜூஸா வரும்போது எவ்வளவு இனி சுவையாக இருக்கிறது. அது மாதிரி தான் அந்த பொருளில் இருக்கக்கூடிய அருள் என்பது அவ்வளவு இனிமையானது. பொருள் பொருளால் அருள் கிடைக்கும். அந்த பொருளை அறத்தின் பால் செலுத்துகையில், நம்ம பொருளை அறத்தின்படி செலுத்தினாதான் அருள் கிடைக்கும், அந்த இறைவனின் அருளும் கிடைக்கும். அப்படி செலுத்தியவர் வரலாறு தான் இவருடைய வரலாறு. இந்த வரலாறை நாம் புரிந்து கொண்டதிலிருந்து உங்களுக்கு எந்த தொழில் வேண்டுமானாலும் நீங்கள் செய்யுங்கள், எந்த தொழிலாக இருக்கட்டும். நீங்க ஒரு பேருந்து நடத்துனராக இருக்கிறீர்களா பரவாயில்லை, ஒரு மருத்துவராக இருக்கிறீர்களா பரவாயில்லை, ஒரு சட்ட சட்டகராக இருக்கிறீங்களா பரவாயில்லை, ஒரு வக்கீலா இருக்கிறீங்களா பரவாயில்லை, ஒரு ஆசிரியராக இருக்கிறீர்களா பரவாயில்லை, ஒரு செருப்பு தைப்பவராக இருக்கிறீர்களா பரவாயில்லை. எந்த தொழில் செய்தாலும் பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொன்ன மாதிரி எல்லா உயிர்களும் ஒன்றுதான். அப்ப செய்தொழில் தான் வேற்றுமை. நீ எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலின் பால் அறத்தில் நில். அந்த அறத்தில் வருவதே இன்பம்னு சொல்லுவாங்க இல்லையா வள்ளுவர், அறத்தின் வருவதே இன்பம். அந்த அறத்தில் வரக்கூடிய இன்பத்தை இறைவனுக்காக கொடுங்கள். நாலு பேருக்கு கொடுங்க. நம்மக்கிட்ட என்ன இருக்குது, ஒரு நூறு ரூபாய் இருக்குது, நமக்கு செலவுக்கு இருக்குது, ஏதோ ஒரு பத்து ரூபாய். அடுத்தவர்கள் வாடுவதை பிறர் வாட நாம் வாடினோம் என்றால் இறைவனினுடைய அந்த கருணை வாசலுக்கு நாம் செல்கிறோம் என்று பொருள். இறைவன் பாதத்தை அடைவதற்கு நம்மிடம் இருக்கக்கூடிய பொருளை எல்லாம் கொடுங்கள் என்று சொல்லவில்லை, கொடுக்கும் மனம் வேண்டும். அதனால தான் கர்ணன் இறந்த போது இறக்கப் போகிற தருவாயில் அவன் செய்த தர்மம் அவன் உயிரை காப்பாற்றியது. கர்ணனை வந்து இறக்கவே விடலை.
கடவுளே பிச்சைக்காரனாக போனார். அவன் செய்த பாவங்களையும், அவன் பாவங்களே செய்து கிடையாது, அவன் புண்ணியங்களை பிச்சையாக பெறுவதற்கு இறைவனே பிச்சை யாசகராக போனார் அல்லவா? இறைவனே யாசகனாக போய் அந்த இடத்துல அவர்கிட்ட கேட்டு அதன் வாங்கிய பிறகு சரி உனக்கு என்ன வேணும் என்று கர்ணன் கேட்டு, கர்ணன் கிட்டலேருந்து ஒன்று தெரிஞ்சுக்கணுங்க, என்ன வேண்டும் என்று கர்ணன் கேட்டுக்கிற க கர்ணனிடம் இறைவன் கேட்கிற பொழுது கர்ணன் கர்ணன் சொன்னான், இன்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும், நான் இன்னொரு பிறவி பிறக்கணும்னா பிறக்கிறனா இல்லையான்னு தெரியல, அப்படி ஏழேழு பிறவி பிறந்தாலும் இல்லை என்று சொல்லாத மனம் வேண்டும் என்று கேட்டான். பொன் கேட்டிருக்கலாம், பொருள் கேட்டிருக்கலாம், என் உயிரை கொடுன்னு கேட்டிருக்கலாம், என்ன வேண்டுமானாலும் கேட்டிருக்கலாம். ஆனால் கர்ணன் கேட்ட ஒரு வார்த்தை, இல்லை என்று சொல்லாத மனம் வேண்டும், எனக்கு இல்லைன்னு சொல்லாத மனதை கொடு போதும் இறைவா என்று கேட்டானே, அந்த மனம் படைத்தவர் தான் இங்க இருக்கக்கூடிய நம் அடியார் பெருமக்களில் ஒருவராக முனையடுவார் என்கிற nayanar. அப்படி யாருக்குமே இல்லை என்று சொல்லாமல் தன் மனதார தான் சம்பாதித்த பொருளிலிருந்து மற்றவர்களுக்கு கொடுத்து இறைவனை அடைந்தவர். அந்த வழியில் நாமும் அடைவதற்கு முயற்சிப்போம். ஒவ்வொருவரும் வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு கஷ்டங்களை, ஏதோ ஒரு கடினமான சூழ்நிலைகளை கடந்துதான் நாம் வந்திருப்போம். அந்த சூழல்கள் எல்லாம் கடந்து வந்து நாம் இறை பொருளான உண்மை பொருளான இறைவனை அடைய வேண்டும். நீங்க கோயிலுக்கு போனீங்கன்னா ஒரு இந்த வாசற்படிகள்லேயே எழுதியிருப்பான், காமம், மாயை, கண்மம், அந்த ஒவ்வொரு படியா, அந்த ஒவ்வொரு படியாகவும் நம்ம என்ன பண்ணுவோம், ஏறி போகும்போது நம் மாயை தீர்க்க வேண்டும், நம் கண்மத்தை தீர்க்க வேண்டும், நம்முடைய எல்லா அந்த இச்சைகளையும் தீர்த்து இறைவன் பாதம் என்கிற பாதத்தை அடைவதற்கான வழியை தாங்க அந்த தேடி போகணும். அப்படி இறை பாதத்தை அடைந்தவர்களில் எத்தனை பேர் என்று நாயன்மார்களின் வரலாறுகளாக நாம் பார்க்கிறோம். அவர்களுடைய வரலாறுகள் போல நாமும் இந்த இந்த நிலையில்லாத உலகில் நிலையில்லாத பொருளின் மீது நிலையில்லாத சந்தோஷத்தை நம் நிலையில்லாத பொருளின் மீது பற்று கொள்ளாமல் நிலையான எம்பெருமானின் பாதத்தின் மீது பற்று கொள்ளுங்கள். உங்களால் முடிந்ததை மற்றவர்களுக்கு செய்யுங்கள். இறைவன் உங்கள் பக்கத்திலும் வந்து நிற்பார், உங்களிடத்திலும் வருவார் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.